உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
கரூர் இன்சிடென்ட் வந்து சாட்டர்டே அன்னைக்கு வந்து நடந்தது. அதுக்கு அடுத்த நாள் நம்ம வந்து கூட்ட நெரிசல் எங்கெங்கெல்லாம் எப்படி இருந்தால் மக்கள் எவ்வளோ சேஃபாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வீடியோ தான் வந்து பண்ணியிருந்தோம். ஏன் வந்து இந்த வீடியோ டிலே பண்ணோம் அப்படின்னா, இந்த இன்சிடென்ட் நடந்தோடனே இந்த சைட்லேருந்து ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க, அந்த சைட்லேருந்து ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க, ரெண்டையும் மாற்றி மாற்றி பார்க்கும்போது ஒரே ஒரு குழப்ப நிலையை வந்து ஏற்பட்டுருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு விஷயங்களும் கோர்ட்டுக்கு போகுதுன்னு சொல்கிறாங்க. கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்து ஆதாரங்கள்லாம் சப்மிட் பண்ணுவாங்கல்ல, இந்த கோர்ட்டில் இந்த நிலைப்பாடு வந்ததுக்கப்புறம் பேசலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணி இந்த வீடியோவை வந்து பண்ணுறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு எனக்கு மனதளவில் தோணுன ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன். இன்னைக்கு வந்து சைனா இரங்கல் தெரிவிக்கிற அளவுக்கு இந்த கரூர் இன்சிடென்ட் அப்படின்றது வந்து உலக அளவில் பேசப்படுற ஒரு விஷயமா வந்து ஆயிடுச்சு. இந்த மாதிரி உலக அளவில் பேசப்பட்டது ரீசெண்டாக ரெண்டு இன்சிடென்ட் நடந்ததுங்க. அந்த ரெண்டு இன்சிடென்ட்டையும் நான் உங்களுக்கு கொஞ்சம் கம்பேர் பண்ணுறேன். அதாவது அகமதாபாத் விமான விபத்து, அந்த விபத்தில் 241 பேர் ப்ளஸ் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு 270 பேர்கிட்ட தவறி போனாங்க. அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது அது ஒரு 3-4 நாள் எதை பற்றி அதிகமாக பேசப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ளைட்டில் ஒரு 2 ஃபாரினர்ஸ் வந்து பயணம் பண்ணியிருப்பாங்க. அவங்க ரீல்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து இவங்களை வந்து பார்த்தோம், ரீல்ஸில் பார்த்தோம், ஹாய்லாம் சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து அரை மணி நேரத்தில் தவறி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நியூஸ் மீடியாவில் வர்றது வேற, ஏன்னா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் என்ன பேசப்படுதோ அதுதான் நியூஸ் மீடியாவுக்கே வருது. அந்த மாதிரி காலகட்டம் வந்துருச்சு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சோசியல் மீடியாவில் மக்கள் நிறைய பேர் அந்த 2 பேரை பற்றி ஷேர் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலியாக குழந்தைகளோட சேர்ந்து நாங்கள் வந்து இந்தியாவை விட்டு ஃபாரின் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஃபேமிலி குழந்தைகளோட போட்டிருப்பாங்க, ஒரு 3 குழந்தைகளோட. அந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, பேசியிருந்தாங்க. ஒரு பொண்ணு அவங்க அப்பாவை விட்டு போக போகுது, அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபாரின்ல இருக்காங்க. ஸோ அந்த விஷயம் பேசப்பட்டது. அப்புறம் ஃபாரின்ல இருக்கிற ஒரு நபர் தன்னுடைய மனைவியினுடைய அஸ்தியை கரைக்கிறதுக்காக வந்திருக்காரு. கரைச்சிட்டு போகும்போது அவர் உயிரிழந்திருக்காரு. அவருடைய பெண்கள் 2 பேர் ஃபாரின்ல இருக்காங்க, அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? அப்புறம் ஒரு பைலட்டு, அவங்க அப்பா இருக்காரு, அப்பா வந்து ஒரு வயதான அப்பா, அவரோட வந்து ரீசெண்டாக இப்போ தான் வந்து பேசியிருக்கிறாரு. அப்புறம் ஒரு ஏர் ஹோஸ்டஸ், அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது. ஏர் ஹோஸ்டஸ் கல்யாணம் ஆகக்கூடிய சூழ்நிலையில அவங்க உட்பி இருக்கார்ல, அவர் வந்து அழுது அங்கே கதறின விஷயம். இப்படி ஹியூமன் பேக் ஸ்டோரிஸ் இதை வந்து இன்ஸ்டாகிராமில் நிறைய மக்களே வந்து ஷேர் பண்ணாங்க, மக்களே வந்து கமெண்ட் பண்ணாங்க. இப்படி ஹியூமன் பேக் ஸ்டோரிஸ், அந்த ஹியூமன் ரிலேட்டட் ஸ்டோரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டோரிஸ் பேசப்பட்டதுக்கு அப்புறம் தான் பைலட் மேலே தப்பு இருக்குமோ, இல்லை அந்த பைலட் செஞ்ச அந்த விமானத்து மேலே எதுவும் தப்பு இருக்குமோ, அந்த கம்பெனி மேலே எதுவும் தப்பு இருக்குமோ, இல்லை ஒரே ஒரு மனுஷன் வந்து தப்பிச்சார்ல அவர் மேலே தப்பு இருக்குமோ, இப்படி குற்றம் சாட்டப்பட்டது அப்படின்றது ஒரு 4 நாளைக்கு அப்புறம் தான் சாட்டவே பட்டது. டவுட் வந்து அப்போ தான் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் மனிதநேயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு ஹியூமன் பேக் ஸ்டோரிஸ் தான் பேசப்பட்டது. அதுக்கப்புறம் தான் வந்து குற்றச்சாட்டுகள்லாம் நடந்தது. ஆனால் இந்த கரூர் இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த 41 பேர் தவறி போயிட்டாங்க. அவங்களுடைய ஃபேமிலியோட சுச்சுவேஷன் இருக்குது. அந்த விஷயம் கொஞ்சம் பேசப்பட்டது. அதுக்கப்புறம் அன்னைக்கே என்னாச்சு அப்படின்னா, இவங்க அவங்கள ப்ளேம் பண்ண, அவங்க இவங்கள ப்ளேம் பண்ண அந்த விஷயம் அதிகமானது. அது கமெண்ட் பண்ணக்கூடியவர்களுடைய மத்தியிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் தான் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டக்கூடிய நிலைமை தான் அதிகமாச்சு. அப்போ என்ன வந்து இதன் மூலமாக அனலைஸ் பண்ணி புரிந்து கொள்ள முடிந்தது அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய விமான விபத்தை விட அரசியல் அப்படின்றது வந்து இன்னும் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணும் போல. அதை பார்க்கும்போது ஒரு பயமான ஒரு விஷயம்தான் வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த விஷயத்தை சொல்லிட்டு தான் இந்த வீடியோக்குள்ளேயே போகணும்னு வந்து நினச்சேன். ஏன்னா இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே இந்த சைட்லேருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, மின்தடை ஏற்பட்டது, அதனால தான் பிரச்சனையாச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த சைடில் என்ன சொன்னாங்க, மின்தடையெல்லாம் பண்ணலை, இபி ஆஃபீஸ்லேருந்தே சொன்னாங்க மின்தடையெல்லாம் நாங்கள் பண்ணலை, அந்த டிரான்ஸ்ஃபார்மில் அந்த மின்கம்பிகள்லாம் அவங்க ஏறுற மாதிரி இருக்கும்போது மட்டும்தான் பாதுகாப்புக்காக பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஜென்ரேட்டர் வசதிகளும் வச்சுருந்தாங்க, அப்படி இருக்கும்போது மின்தடை பண்ணோன்னு எங்களை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இந்த சைடு சொன்னாங்க. அந்த சைடு என்ன சொன்னாங்க, போலீஸ் வந்து ப்ராப்பரான பாதுகாப்பு தரல, நம்பர்ஸ் வந்து கம்மியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்ல. அந்த பக்கம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடந்தது, அந்த கூட்டத்துக்கு இபிஎஸ் அவர்கள் வந்த கூட்டத்துக்கு 137 பேர் தான் தந்தோம், ஆனால் இந்த கூட்டத்துக்கு 500 பேர் தந்தோம், ஏன்னா 10,000 பேர் வர்றாங்கன்னு சொன்னாங்க, ஸோ 20 பேருக்கு ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு 500 பேர் தந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல. இந்த பக்கம் என்ன சொன்னாங்க, செருப்பு வீசினாங்க, கல் வீசினாங்க, ஏதோ குண்டர்கள் வந்துட்டாங்கன்ற சந்தேகம் இருக்கு, அதனால நாங்கள் கோர்ட் வரையும் போவோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சைடு வந்து போலீஸ்ல என்ன சொன்னாங்கன்னா, கல்வீச்செல்லாம் நடக்கலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்படி மாற்றி மாற்றி சொல்லிட்டே இருக்கும்போது கோர்ட்டுக்கு வந்துருச்சு. கோர்ட்டுக்கு வரும்போது கோர்ட்டில் என்ன பேசப்பட்டது, அதில் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் என்ன கேட்டாங்க அப்படின்னு சுருக்கமான விஷயத்தை வந்து பார்த்துடலாம். என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீதிபதி அவர்கள் கேட்டாங்க, அதாவது விஜய் அப்படின்றவர் வந்து ஒரு பெரிய ஸ்டார் இல்லைங்களா, அப்படி இருக்கும்போது நீங்கள் அவரை ஒரு கூட்டம் நடத்த போறாரு, ஒரு பிரச்சாரம் பண்ண போறாரு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், மைதானத்தில் கேட்டு வாங்கியிருக்கணும். கரூரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு காலி மைதானத்தில் நீங்கள் கேட்டு வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது தவெக தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து கரூரில் அந்த சாட்டர்டே ஈவினிங் அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து சம்பள நாள் அப்படின்றதுனால கூட்டம் கம்மியாக வரும்னு நினச்சோம், அதனால நாங்கள் வந்து இந்த இடமே போதும்னு நினச்சோம். ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு கேட்டது வந்து ரவுண்டானா தான் கேட்டோம். ரவுண்டானா வந்து போலீஸ் தரல, ஏன்னா அந்த அமராவதி பாலம் இருக்குது, அப்புறம் பெட்ரோல் பங்க் இருக்குது, இப்படி பல காரணங்களுக்காக தரல, நாங்கள் ரவுண்டானா தான் கேட்டோம். ஸோ இந்த இடம் வந்து நாங்கள் கேட்கல ஃபஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல. அதற்கு வந்து நீதிபதி அவர்கள் என்ன கேட்டாங்க அப்படின்னா, நீங்கள் எப்படி வந்து 10,000 பேர் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க? இப்போ விஜய் அவர்கள் அப்படின்றது பிரச்சாரமாக இருந்தாலும் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வரும்போது அது மாநாடு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் மற்ற கட்சி தலைவர்கள் மாதிரி நீங்கள் அவரை கன்சிடர் பண்ணக்கூடாது. ஏன்னா விஜய் அவர்கள் அப்படின்றவங்க டாப் ஸ்டார். இப்போ மற்ற கட்சி தலைவர்கள் இருக்காங்கன்னா அந்த கட்சி சார்ந்த நபர்கள், தொண்டர்கள் மட்டும்தான் வருவாங்க. ஆனால் விஜய் அவர்களை பார்க்க வர்றதுக்கு ஃபேமிலியோட வருவாங்க, அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் வருவாங்க.
குவார்ட்லி எக்ஸாம் லீவ் வேறு, எக்ஸாம் லீவ் வேறு நடந்துட்டுருக்கு. அப்போ கூட்டம் கூட்டமாக அவங்க வருவாங்கல்ல, அவங்க வரும்போது நீங்கள் எதுக்கு இந்த இடத்த சூஸ் பண்ணீங்க? நீங்கள் கேட்ட 3 இடமும் சூஸ் பண்ணியிருக்க கூடாது, மைதானம் மாதிரியான ஒரு இடத்த தான் சூஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அந்த பர்டிகுலரான இந்த வேலுசாமிபுரத்தில் நாங்கள் வந்து இந்த பிரச்சாரம் வந்து பண்ணும்போது கால்வாய்கள்லாம் கொஞ்சம் மூடப்படாமல் இருந்தது அப்படின்ட்டு சொல்லும்போது போலீஸ் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வேலுசாமிபுரத்தை புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பார்வையிட்டார், பார்வையிட்டு இந்த இடம் ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் இந்த இடத்த ஒதுக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லும் போது மெயினாக நீதிபதி அவர்கள் சொன்னது வந்து மைதானத்தை நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும், 10,000 பேர் தான் வருவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் விஜய் அவர்களுக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு விஷயமும், அவர் வந்து பெரிய ஸ்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நேர அட்டவணையை ஃபாலோ பண்ணாங்களா, ஃபங்க்ஷன் வந்து இத்தனை மணிக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லும்போது நேர அட்டவணையை ஃபாலோ பண்ணாங்களா, ஏன்னா டிலே ஆச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை போலீஸ் தரப்பில் சொல்லும்போது நீதிபதி அவர்கள் கேட்டது நேர அட்டவணையை ஃபாலோ பண்ணாங்களா, ஏன் வந்து டிலே பண்ணி கூட்டிகிட்டு வந்தீங்க, கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கும் போது பிரச்சாரத்தை கூட நீங்கள் கால்ட் ஆஃப் பண்ணியிருக்கலாமே, இப்படி நிறைய விஷயங்களை கோர்ட்டில் பேசப்பட்டது. இப்படி கோர்ட்டில் நடந்த விஷயங்கள்ல மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன். கோர்ட்டில் இந்த விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறமா விஜய் அவர்களும் ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் சொன்ன பாயிண்ட்ஸில் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு மிகப்பெரிய வலி, மிகப்பெரிய துயரம், நடக்கக்கூடியாத விஷயம் வந்து நடந்துருச்சு, நானும் மனுஷன் தானே. அது மட்டும் இல்லாமல் கரூரில் அங்கே இருந்த மக்களை போய் பார்க்கணும்னு நான் நினச்சேன். அங்கே போய் பார்த்துருந்தேன் அப்படின்னா வேறு ஏதாவது அசம்பாவித சம்பவங்கள் நடந்திருக்கும், அதை தவிர்க்கிறதுக்காக தான் பார்க்கல அப்படின்ற ஒரு விஷயமும், நாங்கள் இதற்கு முன்னாடி நிறைய இடங்களில் பிரச்சாரங்கள்லாம் பண்ணோம், ஆனால் அங்கெல்லாம் நடக்கலை, கரூரில் மட்டும் ஏன் நடந்தது, உண்மை வந்து கூடிய சீக்கிரம் வெளியே வரும், மக்கள் வந்து உண்மையை வந்து புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற விஷயம் சொன்னது மட்டும் இல்லாமல், அரெஸ்ட் பண்ணணும்னா என்ன அரெஸ்ட் பண்ணுங்க, என்னுடைய தொண்டர்களையோ நிர்வாகிகளையோ எதுவும் கை வைக்க வேணாம், ஏன்னா நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன், வீட்டில் தான் இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய அரசியல் பயணம் சேஃப்டியான முறையில் தொடரும், மீண்டும் வருவேன், மீண்டும் உங்களை சந்திப்பேன் அப்படின்ற டோனில் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது விக்கிரவாண்டியில் வந்து டிவிகே அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா 6 மணிக்கே ஈவெண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணாங்க. அதே மாதிரி மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா 6, 6:30 மணிக்குள்ளேயே ஈவெண்ட் வந்து க்ளோஸ் பண்ணாங்க. ஸோ ஃப்யூச்சரில் ஏதாவது பிரச்சாரங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க மைதானங்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும், 6 மணிக்குள்ளே இந்த பிரச்சாரங்களெல்லாம் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயமும், அதே மாதிரி நிறையா வந்து எக்ஸ்பர்ட் வந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் வரும்போது அந்த கூட்டத்துக்கு நடுவில் எல்இடிஸ் வைக்கணும். ஏன்னா வந்து இப்போ கிரிக்கெட் மேட்ச் பார்க்குற இடத்துலயே வந்து ஸ்டேடியமில் பார்த்தாலும் ஒரு பெரிய எல்இடி வைக்கும் போது மக்கள் அதையும் வந்து பார்ப்பாங்க. ஸோ அப்போ எல்இடிக்கள் நிறையா அந்த கூட்டத்தில் வச்சாங்க அப்படின்னா மக்கள் வந்து விஜய் அவர்களை பார்க்குறதுக்கு முன்னாடி போய் போய் நிற்கிறது அப்படின்றது இன்னும் குறையும் அப்படின்றத ஒரு சில எக்ஸ்பர்ட் சொன்னாங்க. இந்த விஷயங்களையும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லணும்னு தோணுச்சு. அரசு சார்பாகவும் சரி, டிவிகே சார்பாகவும் சரி, இன்னும் நிறைய நிறைய கவனங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். இது வந்து ஒரு பெரிய வேக்கப் கால். இது வந்து இந்த கட்சி பிரச்சாரம் மட்டும் கிடையாது. கூட்டம் கூட்டக்கூடிய நிகழ்வுகள் ஃபியூச்சரில் தமிழ்நாட்டில் நடந்தது அப்படின்னா ரொம்ப கவனத்தோடு செயல்படணும் அப்படின்றதுக்கு இது மிகப்பெரிய வேக்கப் கால். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்கும்போது வதந்திகள்லாம் எந்த அளவுக்கு வரும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு சினிமா மூலியமாகவே சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சு பார்க்குறேன், நிறையா நியூஸஸ் வந்துட்டு இருந்துச்சு. அதில் டக்குன்னு ஒரு நியூஸ் என்ன வந்துச்சுன்னா, டிராகன் படத்தினுடைய ஹீரோயின் கயாடு அவங்க வந்து அழுதுகிட்டே வந்து ஒரு பெரிய போஸ்ட், அதுவும் ட்விட்டர்லேயே வந்துருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதில் அவங்க என்ன தெரிவிச்சிருந்தாங்கன்னா, கரூரில் வந்து என்னோடய ஃப்ரெண்டு இருக்கார், அவர் தவறிட்டார், உங்களுடைய பதவி ஆசைக்காக வந்து இப்படி வந்து பலியிட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட்டு பார்த்தோன்னே நம்ம கவனிக்கும் போது அது ஃபேக்குன்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் அதுக்கு கீழேயும் கமெண்ட்ஸ் வந்து கயாடு அவர்களை திட்டி நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. மக்கள் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாமல் ரியாக்ட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து கயாடு அவர்கள் வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து கரூரில் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை, ஆனால் கரூரில் தவறி போன மக்கள் எல்லாருக்கும் வந்து நான் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இது என்னோட ஐடியையும் கிடையாது, என்னோட போஸ்ட்டும் கிடையாது, யாரோ ஃபேக்காக வந்து சர்க்குலேட் பண்ணிட்டாங்க, ஸோ என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு போஸ்ட் வந்து அவங்களுடைய டிக் பண்ண அந்த ப்ளூ டிக் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஒரிஜினல் ஐடியிலேருந்து அவங்க ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஸோ எந்த இன்சிடென்ட் நடந்தாலும் வதந்தின்றது கிரியேட்டிவாக மாறி மாறி வேறு வேறு வருஷனாக நடந்துட்டு தான் இருக்குது. அதுலேயும் நம்ம கவனமாக இருக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியை அட்டாக் பண்ணுற ஒரு சிலர் வந்து இருக்காங்க. இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு சிலர்லாம் இருக்காங்க. அவங்களுடைய வன்மம் இருக்கும், அவங்களுடைய வெறுப்பு இருக்கும், அதை டக்குன்னு தூக்கி போடுறது. அது ரெண்டு பேர் மேலேயும் போடக்கூடிய விஷயங்களையும் பார்த்தோம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஓவியா அவங்க ரீசெண்ட் டேஸில் வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட எந்த ஒப்பீனியனையும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே அரெஸ்ட் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டாங்க. அது மேபி வந்து அவங்களுக்கு விஜய் மீது எதுவும் வன்மமா என்னன்னு தெரில, அந்த விஷயத்தை போட்டாங்க. போட்டு விட்டோடனே நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்தோடனே டக்குன்னு வந்து போஸ்ட்டை வந்து டெலிட் பண்ணிட்டாங்க. ஒன்று, எப்பா இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணுவோன்ற அட்டாக் மோடா, அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப நாளாக வந்து நம்மளோட நியூஸ் சேனலில் வந்து யாருமே வந்து இவங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலை, நியூஸாக வரல, அதனால இதில் நம்ம ஒரு கருத்தை சொல்லுவோம், இதில் சொல்லும் போது நம்மளும் வந்து ஒரு பேசு பொருளாக ஆவோம் சோசியல் மீடியாவில் நியூஸ் சேனல்ஸில் அப்படின்றதுக்காக பண்ணதா அப்படின்றது தெரில. அப்போ இந்த மாதிரியான விஷயத்துலையும் நம்ம ரியாக்ட் பண்ணாமல் காமன் மேனாக இருக்கக்கூடிய நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸும் நிறையா வந்து நடக்குது. அதெல்லாம் தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க மேலே தப்பா அவங்க மேலே தப்பா அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்ம மேலே இருக்கக்கூடிய தப்பையும் அனலைஸ் பண்ணணுன்றது தான். ஏன்னா ஒரு சில வீடியோஸ்லாம் பார்க்க முடிஞ்சது. அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அந்த கடைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பர்டிகுலரான பகுதி கரூர் பகுதியில் அந்த கடைகளுக்கு முன்னாடி ஷட்டரெல்லாம் இருக்குது, அந்த ஷீட் மாதிரி போட்டிருப்பாங்கல்ல, அந்த ஷீட்டு மேலே ஏறி நின்ன ஆட்கள் அந்த ஷீட்டு உடஞ்சி கீழே விழுந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய கால்வாயில் ஒரு சிலர் விழுந்ததெல்லாம் வந்து பார்க்க முடியுது. ஸோ தென்னை மரத்தில் ஏறி நிற்கும் போது, டிரான்ஸ்ஃபரில் ஏறி நிற்கும் போது, இந்த மாதிரி கடைகள் மேலே ஏறி நிற்கும் போது, பஸ் அப்படியே போயிட்டு இருக்கும்போது, சைடில் வந்து அப்படியே பைக்கில் வந்து வந்துட்டு இருக்கும்போது, டயர் பக்கத்தில் வந்துட்டு இருக்கும்போது, இந்த நிகழ்வுக்கு அப்புறம் இதெல்லாம் பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பயம் வருது. ஒரு ஆர்டிக்கலை படிக்க முடிஞ்சது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இப்போ கூட்ட சிக்கலும் ரீல்ஸ் வெறியும் அப்படின்ற ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அந்த ஆர்டிக்கலில் நார்மலாகவே இந்தியாவில் 40% பேர் மெட்ரோலேருந்து ஆரம்பித்து ஷாப்பிங்லேருந்து பப்புலேருந்து இப்படி கூட்டமாக இருக்கும் பார்த்தீங்களா, திருவிழாலேருந்து இப்படி கூட்டமாக இருக்கக்கூடிய நிறைய இடங்களுக்கு வந்து போகிறது அப்படின்றது ஒரு 40% பேர் வந்து இருக்காங்க. அதில் அனுபவித்து போகிறவங்க, வாழ்வாதாரத்துக்காக போகிறவங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய பேருக்கு இப்போ என்ன மாதிரியான மோகம் வந்துருச்சு அப்படின்னா, நான் வைப் பண்ணுறேன், நான் ஹாப்பியாக இருக்கேன், நான் பாரு இந்த கூட்டத்தில் இந்த திருவிழாவில் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன், இந்த கான்சர்ட்டில் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன், இந்த ஸ்டேடியமில் இருக்கக்கூடிய மேட்ச்சில் நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி நான் வைப் பண்ணுறேன், நான் எப்படி இருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டணும் அப்படின்ற எண்ணம் மிக மிக அதிகமாயிடுச்சு. இந்த ஒன்று வரும் பார்த்தீங்களா, எங்கடா போகிறீங்க, எங்கடா போகிறீங்க, எங்கடாடா போகிறீங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ரீல்ஸ் மனநிலைன்றது, செல்ஃபி மனநிலைன்றது மிகப்பெரிய ஆபத்துக்களை இந்தியாவில் உருவாக்கிட்டு இருக்கு. அதில் கவனமாக இருங்க அப்படின்ற ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அந்த விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். இவங்க மேலே தப்பா அவங்க மேலே தப்பா அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்ம மேலே இருக்கக்கூடிய தப்பை புரிந்து கொள்வோம். எவ்வளோ பெரிய ஸ்டாரு, எவ்வளோ பெரிய பிரச்சாரம், எவ்வளோ பெரிய மேட்ச்சு, எவ்வளோ பெரிய திருவிழாவாக இருந்தாலும் நமது சேஃப்டி மிக மிக முக்கியம். ஏன்னா கூட்டத்துக்குள்ளே போகும்போது அந்த க்ரௌடு மென்டாலிட்டி அப்படின்றது அந்த அறிவையே வந்து மறைச்சிரும். அவங்க கத்துனா நம்ம கத்துவோம், அவங்க விசிலடிச்சா நம்ம விசிலடிப்போம். பக்கத்தில் இருக்கிறவங்க கெட்ட வார்த்தை பேசினா நீங்கள் கெட்ட வார்த்தை பேசாத ஆளாக இருந்தால் கூட பக்கத்தில் இருக்கிறவங்க பேசுனாங்கன்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தை பேசுவீங்க. அப்படி ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுவோம். அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். Thank you so much.
உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா வீரனே வா, வீரமாய் வா. உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.